Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில சனியும் சந்திரனும் இருக்கிறார்கள். 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதனும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார்கள் நண்பர்களே. 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறார். 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் நீங்க சொல்லலாங்க. அந்த சாதனைகளை படைப்பதற்கு உங்களுக்கு உதவுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறமை. சாமர்த்தியமாகவும் விவேகமாகவும் இன்னைக்கு பேசுவீங்க. ஸோ பேசி பேசிய காரியங்களை சாதிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாமர்த்தியமாக நீங்கள் பேச்சுகளை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக உங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்க குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு வீட்டுல மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இந்த தினத்துல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு நல்ல பெரிய வளர்ச்சி காத்திருக்குதுங்க. அந்த வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்த முடியும். ஸோ தொழில நீங்க எப்படியெல்லாம் முன்னேற்றம் ஏற்படுத்திக் கொள்ளலாங்கிறதுக்கான முயற்சிகள் தாராளமாக இன்னைக்கு நிறைய செய்யலாங்க. வியாபாரிகள் நீங்க மகிழ்ச்சியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நீங்க சொல்றதுதான் கரெக்டு, நீங்க செய்யறதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்க அடமெண்ட்டாக பிடிவாதமாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு உபயோகமான விஷயங்கள் நிறைய இன்னைக்கு புரிந்து கிடக்கலாம். அதனால மற்றவர்களுடைய யோசனைகளையும் நீங்க கன்சிடர் பண்றது இன்னைக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஹாப்பியான நல்ல தருணங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் அமைதி பெருகும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஒருவேளை நீங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தரா இருந்தீங்க அப்படின்னா உங்க உத்தியோகத்திலும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது குறித்த நல்ல தகவலும் உங்களுக்கு வந்து சேரலாம். எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்குங்க. உங்க மனசுல என்னென்ன பிரார்த்தனைகள் கடவுள்கிட்ட நீங்க வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நியாயமான பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனா பழைய நினைவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடாது. சோர்வு தரக்கூடிய பழைய ஞாபகங்கள்லாம் மனசுல வந்ததுன்னா அதனால உங்களுக்கு மூட் அவுட் ஆயிருங்க. அதனால அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்காதீங்க. நிறைய போட்டிகள் இன்னைக்கு உங்களுக்கு சுத்தி நிறைய இருக்குங்க. எல்லா விதமான போட்டிகளையும் நீங்க சிறப்பாக நீங்க வந்து எதிர்கொள்றதுக்கு ஆயத்தமாக வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்பத்தோட பழகும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போறதுனால நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஸோ விட்டு கொடுத்து போங்க. உங்க சிந்தனையின் போக்கிலுக்கு ஒரு கடிவாளம் போடணுங்க. சிந்தனையில் வந்து சரியான விஷயங்களை தான் யோசிக்குதா அப்படின்றத நீங்க அப்பப்போ கவனிச்சுக்கிறது நல்லது. நீங்க வந்து மனசார வந்து யோசித்து நீங்க சில சிந்தனையை வந்து கட்டுப்படுத்துவது ரொம்ப முக்கியங்க. எனவே அதன் மூலமாக சிந்தனை கட்டுப்பாடு மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்ட்டு சொல்லிட்டு நீங்க அவசரப்பட தேவையில்லைங்க. பொறுமையோடு செயல்படுங்க. எல்லா விஷயத்திலும் நீங்க அதிகமான சக்சஸை கண்டிப்பாக பெற முடியும். உங்க ஆபீஸ்ல உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்கள் மீது சில பழிபாவங்கள் கூட இன்னைக்கு ஏற்படலாம். தேவையில்லாத விமர்சனங்கள் கூட ஏற்படலாங்க. ஆனா அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால அதையும் நினைத்து கொண்டு நீங்க இன்றைய தினம் அந்த மனசை வந்து குழப்பிக்கொள்ள தேவையில்லை. இன்றைய தினம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வியாபாரிகளுக்கு ஏற்படலாங்க. வியாபார ரீதியாக சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்க மனசுல பாத்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்மளால இவ்வளவுதான் முடியும்னு சொல்லிட்டு ஒரு குறுகிய மனப்பான்மை இதெல்லாம் வச்சுக்க கூடாதுங்க. அதெல்லாம் விட்டு இழுத்து விட்டு உங்க வேலையில் நீங்க தொடர்ந்து ஈடுபடுங்கள். நிறைய விஷயங்களை விசாலமா யோசிச்சு நீங்க பண்ணுங்க. நிறைய வாய்ப்புகளை வந்து நீங்க உருவாக்கி கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறுகிய மனநிலை வைத்திருந்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கான வாய்ப்புகளும் குறையுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மேலும் உடலுடைய ஆரோக்கியத்தையும் நல்ல இணக்கத்தையும் இது கெடுத்து விடும். அதனால நீங்க பிராக்டிக்கலா யோசித்து நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய திட்டமிடலை மட்டும் எதுக்கும் மேற்கொண்டு நீங்க இன்றைய தினம் சிறப்பாக உங்க குறுகிய மனப்பான்மையெல்லாம் விட்டு ஒழித்து விட்டு செயல்படுங்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வெற்றிகள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க வந்து உங்க ஒர்க்கை வந்து நல்லா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. எந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றத நீங்க திட்டமிட்டு தான், முன்கூட்டியே திட்டமிட்டு தான் உங்க பிளான் படி தான் உங்க காரியங்களை நீங்க நடத்தணுங்க. ஏன்னா பண பற்றாக்குறையினால சில காரியங்கள் நின்று போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். இல்லைன்னா இன்றைய தினம் மாலை நேரத்துல திடீர்னு சில கெஸ்ட் வீட்டுக்கு வருவாங்க. விருந்தினர்கள் உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்று காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே உங்க காதலர் கூட உணவுகளை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் குறைந்தபட்சம் மாலை நேரத்துலயாவது நீங்க குறைந்த வெளிச்சத்துல உங்க உணவை வந்து உங்க மனக்குறைந்த உங்க வாழ்க்கை துணையை அல்லது உங்க காதலர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக இன்னும் இனிமையான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. ஏதாவது புதிய வேலை இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தாராளமா ஆரம்பிக்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த புதிய வேலை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த துறையில எக்ஸ்பர்ட்டான ஆலோசனைகளை நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. முன் அனுபவம் வாய்ந்தவர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை வந்து சேரும். நீங்க தொடங்கக்கூடிய வேலைகள்ல நல்ல ஒரு நேரத்தையும் நீங்க மிச்சம் பண்ண முடியுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்களை சந்திங்க. அதுக்கான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறதுதான் சிறந்த வாழ்க்கைன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க உங்க திருமண வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியும். விட்டு கொடுத்து போங்க. அதன் மூலமாக திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட மனம் விட்டு பேசுவீங்க. கலகலப்பா இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு அமையுதுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் பழைய ஞாபகமான அந்த சோர்வான விஷயங்கள் மட்டும் நீங்க ஞாபகப்படுத்திக்காதீங்க. பழைய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கள் தாண்டி போட்டிகளை நீங்கள் கடந்து விமர்சனங்களை எல்லாம் நீங்க இந்த மனசிலிருந்து நீக்கி கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியுங்க.
உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. சாமர்த்தியமாக நடந்து கொள்வீங்க. மற்றவங்க யோசனைகளும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. சிறந்த ஒரு நாளுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும் போது நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்து உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. அதனால சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீங்கள் இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் சோர்வு தரக்கூடிய பழைய ஞாபகங்கள்லாம் இன்னைக்கு மனசுல வந்தா அதனால மூட் அவுட் ஆயிருவீங்க. அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க, விட்டு கொடுத்து போங்க. சதயம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாதீங்க, பொறுமையா செயல்படுங்க. வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்க சிந்தனையின் போக்கில கொஞ்சம் கடிவாளம் போட்டு கவனமாக அதை வந்து திசை திருப்பி நீங்க செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். நல்ல விஷயங்களை பத்தி யோசித்து நீங்க செயல்படுத்துங்க. பொறுமையாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. ஏன்னா எந்த விதமான போட்டிகள் உங்களுக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லா போட்டிகளையும் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக சில டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில சில விமர்சனங்கள் உங்கள் மீது விழுது அப்படின்னா அதுக்காக நீ வருத்தப்படாதீங்க. அது தானாக நீங்கிவிடும். சிறந்த ஒரு நாள். போட்டிகளை சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. பயணங்களுக்கான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.